ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம். ஸ்ரீ ஆண்டாளருடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இன்றைய நாள் பத்தொன்பதாம் நாள். திருப்பாவை கிரமத்திலே குத்துவிளக்கெரிய என தொடங்குகின்ற பத்தொன்பதாம் பாசுரானுபவங்கள். குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாத்த கில்லாயால் தத்துவமன்னு தகவு ஏலோர் எம்பாவாய். ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்திய ஸ்ரீமதே நாராயணாய நமஹ என்பது பிரபன்னர்களாகிய நமக்கு தாரக மந்திரமாக இருக்கின்றது. தாரக போஷக போக்கியம் அனைத்தும் துவய மகாமந்திரத்திலே காட்டப்படுகின்றது. துவய மந்திரத்தினாலே நாம் அறிய வேண்டியது யாது என்னால், எம்பெருமானை தஞ்சம் பற்றுகையிலே பிராட்டியை புருஷகாரமாக முதலிலே பற்ற வேண்டும். அவளை புருஷகாரமாக பற்றி எம்பெருமானை தஞ்சம் பற்றி இருவருடைய சேர்த்தியில் அவர்களுக்கு கைங்கரியத்தை ஆற்ற வேண்டும். அகலகில்லேன் நிறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மோன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் உன்னில்லாடியேன் உன்னடைக்கிழமர்ந்து புகுந்தேனே. எம்பெருமானுடைய திருவடியை ஒழிய நமக்கு வேறு ஒரு புகழ் இல்லை, வேறொரு தஞ்சமில்லை.
புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அமர்ந்து புகுந்தேனேனா தெரிவிக்கின்றார்னா அப்படி பெருமானுடைய திருவடியிலே பொருந்தி இருப்பது. அப்படி பொருந்தி இருந்து செய்ய வேண்டியது யாதுன்னா ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்று பிரார்த்தித்தார். ஆக அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று பிராட்டியானவள் நித்தியவாசம் செய்கின்ற திருமார்பை உடைய எம்பெருமானே என்று அழைத்து எம்பெருமானிடத்திலே உன்னைத் தவிர வேறொரு புகழ் எனக்கில்லை என்ன சொல்லி எம்பெருமானிடத்திலே சரண் புகுகின்றார் சுவாமி நம்மாழ்வார். அப்படி சரண் புகுந்து இவர் ஒழிவில் காலமெல்லாம் என்ன தஞ்சம் பற்றியதும் திருவேங்கடத்து எம்பெருமானை பிராட்டியை புருஷகாரமாக பற்றி கொண்டு கைங்கரியம் செய்ய விழைந்ததும் திருவேங்கடத்தெம்பெருமானுக்கே தெளிவுளரவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே என்றபடிக்கு. சாட்சாத்து கருணையாம் கமலாமிவான்யாம் என்றபடிக்கு ஆண்டாளுடைய பெருமையை உரைக்கின்றார் சுவாமி தேசிகன் கோதாஸ்துதி கிரந்தத்திலே. சாட்சாத்து கருணையாம் கமலானிவான்யாம் அப்படின்னா கருணையை வடிவெடுத்தவளாக இருக்கின்ற ஆண்டாள், அந்த கருணையிலே ஸ்ரீதேவியான பெரிய பிராட்டியாருக்கு நிகராக இருப்பவள் என்பதானது காட்டப்படுகின்றது. ஆண்டாளானவள் பூமி பிராட்டியினுடைய அம்சமாக தோன்றியவள் என்று பார்க்கின்றோம். ஆக சாட்சாத்து கருணையாம் என்றபடிக்கு பொறுமையிலே பூமி பிராட்டிக்கு நிகரானவாளா நிகரானவளாகவும் கருணையிலே பெரிய பிராட்டியாருக்கு நிகரானவளாகவும் இருக்கின்ற தன்மையை உடைய ஆண்டாள், அவளை தஞ்சமாக பற்றுகின்றேன். கோதாம் அனன்ய சரணோ சரணமகம் பிரபத்தியேன்னு சுவாமி தேசிகன் ஆண்டாளிடத்திலே தஞ்சம் புகுகின்றார். ஸ்ரீதேவி நாச்சியார், பூமி தேவி நாச்சியார் மற்றும் நீலாதேவி இவர்கள் மூவருமே சேத்தனர்களுக்கு புருஷகார பூதைகளாக இருக்கின்றார்கள். புருஷகார பூதைகள்னா நம்முடைய குற்றத்தை பொறுப்பித்து நம்முடைய குற்றங்களையெல்லாம் மறைத்து எம்பெருமானோடு நம்மை சேர வைப்பவளாக இருக்கின்றாள், சேர விடுபவளாக இருக்கின்றார்கள் பிராட்டிமார்கள்.
எதனாலே பிராட்டியனுடைய புருஷகாரமானது நமக்கு அவசியம் என்னால், எம்பெருமான் சுவாதந்திரியம் மிக்கவன், தன்னுடைய இச்சைப்படி செயல்பட வல்லவன். அவனுடைய சுவாதந்திரியமானது நமக்கு அருளையும் கொடுக்கும், அருள் இல்லாமல் புறந்தள்ளவும் கூடும் என்றபடிக்கு இருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட சுவாதந்திரியத்தை எம்பெருமான் தலை சாய்க்கின்றான் என்னால் அது பிராட்டிமார்கள் செய்கின்ற புருஷகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவன் செயல்படுகின்றான் நம்மை அனுகிரகித்து. அப்படி எம்பெருமான் நம்முடைய குற்றங்களை பார்த்து நம்மை புறந்தள்ளிவிடக்கூடாது என்பதாலேயே அகலகில்லே நிறையமென்று இறையும் அகலகில்லேன் என்னபடிக்கு வாய் உருவிக்கொண்டு பிராட்டியானவள் எப்பொழுதும் எம்பெருமானுடைய திருமார்பிலே நித்தியவாசம் செய்பவளாக இருக்கின்றாள் ஸ்ரீதேவி நாச்சியார். திருவேங்கடத்து எம்பெருமானை நோக்கினால் வலது திருமார்பிலே ஸ்ரீதேவி நாச்சியார், இடது திருமார்பிலே பூமாதேவி நாச்சியார், இரண்டு நாச்சிமார்களோடு எம்பெருமான் இப்படி துவய ரூபமாகவே திகழ்கின்றான் என்று பார்க்கின்றோம். இதில் பெரிய பிராட்டியாருடைய புருஷகாரமானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்னால், எம்பெருமானிடத்திலே நாம் சென்று தஞ்சம் என்ன அவனுடைய திருவடிகளை பற்றுகையிலே நம்முடைய குற்றங்களை பார்த்து அவன் நெருப்பு போலே தகிக்கின்றான். எவ்வளவோ குற்றங்கள் செய்துள்ள நாம் அப்படி இருக்கின்ற நமக்கு எம்பெருமானுடைய கருணையானது உடனே கிடைத்து விடுமான் என்னால் அதற்கு சற்று அவகாசம் தேவைப்படுகின்றது. அவன் நமக்கு அருள் செய்ய சற்று அவகாசம் தேவைப்படுகின்றது என்னால் அதற்கு பிராட்டியினுடைய புருஷகாரத்தை அவன் எதிர்நோக்கி நிற்கின்றான். அப்படி எம்பெருமானந்து நம்முடைய பாப்பங்களை பார்த்து குற்றங்களை பார்த்து நம்மை புறந்தள்ளிவிட்டால் அப்பொழுது பிராட்டியானவள், அதாவது ஸ்ரீதேவி நாச்சியாரானவள் குறுக்கிட்டு எல்லோரையும் பாப்பிகள் என்று பார்த்துவிட்டால் நம்மை எவரும் அணுகமாட்டார்கள், இவரை அனுகிரகிப்பதே நமக்கு ஸ்வபாவம், நம்முடைய ஸ்வரூபம் என்று எம்பெருமானிடத்திலே நமக்காக பரிந்து பேசி அவனுடைய அருளை நமக்கு பெற்றுத்தருபவளாக இருக்கின்றாள். அதிலே முதலிலே சேத்தனனையும் எம்பெருமானையும் உபதேசத்தாலே திருத்த பார்க்கின்றாள் ஸ்ரீதேவி நாச்சியாரான பெரிய பிராட்டியார். அந்த உபதேசமானது எடுபடாத பொழுது அவனை அழகாலே திருத்துகின்றாள், சேத்தனனை அறிவாலே திருத்துகின்றாள் என்று சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் துவய பிரகரணத்திலே அருளி செய்கின்றார்.
யார்தான் குற்றம் செய்யவில்லை என்று நமக்காக பரிந்து பேசுபவளாக இருக்கின்ற ஸ்ரீதேவி நாச்சியார். யாருமே பாபம் செய்யவில்லையே என்று நமக்காக பரிந்துரை பேசுபவள் பூமாதேவி நாச்சியார். அதற்கு மேற்பட்டு நீலாதேவியின் ஸ்வரூபமானது எப்படி இருக்கின்றது என்னால் பாபமா அப்படி ஒரு வார்த்தையே இல்லையே என்றபடிக்கு இருக்கின்றது. ஆக மூன்று நாச்சிமார்களும் சேத்தனனுக்காக பரிந்துரை பேசி எம்பெருமானோடு நம்மை சேரவிடுபவர்களாக இருக்கின்றார்கள். அதிலே பாபமா அப்படி ஒன்றுமே இல்லையே என்று சொல்லுகின்றாளே நீலாதேவி, அவருடைய அம்சமாகவே திருவதரித்தவள் நப்பின்னை பிராட்டி. கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணபிரானுக்கு பிராதான்யமான மகிஷியாக இருப்பவள் நப்பின்னை பிராட்டி. அப்படிப்பட்ட நப்பின்னை பிராட்டியை நாம் புருஷகாரமாக பற்றப்பட வேண்டியவள் என்பதை நன்கு அறிந்துள்ள ஆய்ச்சிமார்கள். ஆகையாலேதான் பதினேழாம் பாட்டிலே கண்ணபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். கண்ணபிரான் எழவில்லை. தங்கள் தவற்றை உணர்ந்து நம்பி மூத்த பிரானான பலராமனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். அப்பொழுதும் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. மேலும் தங்கள் தவற்றை உணர்ந்து இவர்கள் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து, அவள் மகிழ்ந்து வந்து நமக்கு கதவை திறந்து நம்மை கண்ணனோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று அவருடைய புருஷகாரத்தை வேண்டி நின்றார்கள் கீழ்ப்பாசுரத்திலே. ஆக குத்துவிளக்கிரிய என்று தொடங்குகின்ற இந்த பாசுரத்திலே கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியையும் மாறி மாறி எழுப்புகின்றார்கள் ஆய்ச்சிமார்கள். இந்த பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியும் கண்ணபிரானையும் எதற்காக மாறி மாறி எழுப்புகின்றார்கள் என்பதை உற்று நோக்க வேண்டும். கீழ்ப்பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பினார்கள். ஆகையால் பிராட்டி எழுந்து வந்து கதவை திறக்க முற்பட்டாள். ஆனால் அதனை பார்த்த கண்ணபிரான், இவர்கள் உம்பருகோமானே உறங்காதெழுந்திரா என்று முதலில் நம்மையன்றோ எழுப்பினார்கள். ஆகையால் நாமன்றோ இவர்களுக்கு காரியம் செய்ய வேண்டும். இவள் எதற்காக முற்படுகின்றாள் என்று கதவை திறக்கச் சென்ற பிராட்டியை மல்லுக்கட்டாக கட்டி கொண்டு போய் படுக்கையிலே சாய்த்தான். இப்படி எம்பெருமானானவன் பிராட்டியை தொட்டு படுக்கையிலே அவளை தள்ளிய பொழுது இவளுடைய ஸ்பர்த்தத்தால் அவனும் மயங்கி இருவரும் தாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை, அதாவது தங்களை நாடி வந்தவர்களுக்கு அருள் செய்வதை மறந்து மயங்கி இருந்தார்கள்.
இதனால் தாங்கள் வந்த காரியம் ஆகாமல் இருக்கின்றதே, கண்ணபிரானுடைய தரிசனமானது இன்னும் கெட்டவில்லையே, அவனை அடைவதற்குண்டான காலமானது இப்படி தள்ளிப் போகின்றதே என்று வாசலிலிருந்து கோபிமார்கள் மீண்டும் நப்பின்னை பிராட்டிதான் அவனை எழுந்திருக்காத வண்ணம் செய்து கொண்டிருக்கின்றாள் என்று நினைத்து மீண்டும் அவளையே அழைத்து எழுந்து வந்து கதவை திறந்து கண்ணபிரானை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். ஆக முன்னடிகளாலே கண்ணபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். பின்னடிகளாலே நப்பின்னை பிராட்டிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள் ஆய்ச்சிமார்கள். குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் என்ன முன்னடிகளாலே கண்ணபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். இப்படி குத்து விளக்கெரிய என்றபடிக்கு நம்மைப் போலே விடுகின்றது என்ற பயமும் இன்றி, விடிந்துவிட்டால் கண்ணபிரானை சேர முடியாமல் போய்விடுமே என்ற பயமின்றி இருள் தேடவும் வேண்டாமல் நள்ளிரவிலே போய் அவன் வீட்டு வாசலிலே நிற்க வேண்டிய அவசியமில்லாதபடிக்கு பகலை இரவாக்கவும் வேண்டாமல் விளக்கின் ஒளியிலே கண்ணனுடைய முகத்தை பார்த்து கொண்டு படுக்கையில் கிடக்கின்றாயே, இது எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம் என்று குத்து விளக்கெரிய என பிராட்டி பெற்றுள்ள அந்த உயர்ந்த அந்தஸ்தை அருளிச் செய்கின்றார்கள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரியன ஒன்பதாம் பாசுரத்திலே ஒரு தோழி அவளுடைய திருமாளிகையிலே இருக்கின்ற உயர்ந்த வைபவங்களை அருளிச் செய்தார்கள். இங்கே இவர்கள் அடைய வேண்டிய கண்ணபிரானுடைய திருமாளிகையிலே நப்பின்னை பிராட்டியின் போகமானது குத்துவிளக்கெரிய என்று அவனோடு சேர்ந்திருக்கின்ற அந்த வைபவமானது பேசப்படுகின்றது. மேலும் எவ்வளோ கட்டிலே நல்ல மெத்தென்று இருக்கின்ற பஞ்சனையில் அதற்கு மேலும் கண்ணனை அணைத்து கொண்டு கிடக்கின்றாள். சுவாமி பராசுர பட்டர் வந்து இந்த பாசுரத்தை அடிகோலாக வைத்தே நீளாதுங்கஸ்தன கிரிதட்டி சுப்தமுத்போத்த கிருஷ்டம் என்று அருளிச் செய்தார். நப்பின்னையானவள் நீளாதேவின் அம்சம் என்று பார்க்கின்றோம். ஆகையால் தான் சுவாமி பராசர பட்டரும் மிகவும் மங்களமாக பிராட்டியினுடைய திருநாமத்தை கொண்டே நீளாதுங்கஸ்தன கிரிதட்டி என்று தனியன் அருளிச் செய்தார். நப்பின்னை பிராட்டியினுடைய திருமுலைத்தடங்களிலே திருக்கண் வளர்ந்தருளுகின்ற கண்ணபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி தங்களுடைய பாரதந்திரியத்தை பலாத்காரமாக அருளிச் செய்தார்கள்னு பார்க்கிறோமே தனியன்.
அப்படி கண்ணபிரானை அணைத்து கொண்டு கிடக்கின்றாள் பிராட்டி. அப்படி நீ அவனை அணைத்து கொண்டு போகத்திலே இருக்கின்றாய், நாங்களோ தரையில் கிடந்து பாடுபடுகின்றோம் என்று அயர்ந்து பேசுகின்றார்கள். குத்து விளக்கெரிய நீ எம்பெருமானுக்கும் இவளானவள், அதாவது நப்பின்னை பிராட்டியானவள் விளக்காக திகழ்கின்றாள் என்றபடி இவர்கள் படுத்திருக்கின்ற படுக்கையறையிலே குத்து விளக்கானது எரிகின்றது. அப்படிப்பட்ட மங்கள தீபத்தின் நடுவே மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பாவாய் திறவாயின்னு அருளிச் செய்கின்றார்கள். மெத்த பஞ் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் நல்ல மென்மையான பஞ்ச சயனம், அதன் மீது கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல்னு அந்த கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறின்னு அந்த கோட்டுக்கால் கட்டில்னா யானை தந்தங்களால் செய்த கால்களை உடைய கட்டிலிலே இந்த குவலயாபீடம் என்னும் யானையை தன்னுடைய பராக்கிரமத்தால் அடித்து வீழ்த்தினானே கண்ணபிரான், அதனுடைய தந்தங்களையே அந்த கட்டில்களுக்கு அந்த வெற்றி சின்னமாக இடப்பட்டு அமைந்துள்ள கட்டில், நான்கு கால்களும் அந்த தந்தங்களாலே அமைக்கப்பட்டுள்ள கட்டில் தன்னுடைய பர்த்தாவினுடைய வெற்றி சின்னமாக அந்த தந்தங்களாலேயே ஆன கட்டில் கோட்டுக்கால் கட்டில். இப்படிப்பட்ட கட்டிலிலே மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி யானை தந்தங்களால் செய்த கால்களையுடைய கட்டிலிலே மெத்தென்று இருக்கின்ற பஞ்சனையின் மேலே கொத்து கொத்தாக மலர்ந்த பூக்களை அணிந்த நப்பின்னை பிராட்டியானவள் படுத்து கொண்டிருக்கின்றாள். மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாயின அப்படி பிராட்டியானவள் படுத்து கிடக்கின்றாள். அவள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு அவளுடைய ஸ்தனங்களை தன்னுடைய திருமார்பாலே அணைத்து பிடித்து கொண்டிருக்கின்றானாம் கண்ணபிரான். ஆகையாலேயே வாய் திறக்காமல் இருக்கின்றான். அக்காட்சியை அப்படியே வர்ணிக்கின்றார்கள். வாய் திறவா என்று கண்ணபிரானை அழைக்கின்றார்கள். அப்படி பெருமானையும் பிராட்டியும் பிரிக்கக்கூடாது என்று எழுந்திரா என்ன கூறாமல் இருந்த இடத்திலிருந்தே ஒரு வார்த்தை சொல்லுவாய். பொல்லாரக்கன்னு ராவணனை பேசினார்கள் என்னால் அப்படி பிராட்டியையும் தந்தையையும் தாயும் பிரித்த அரக்கனாக இருக்கின்றான். ஆகையாலே இவர்கள் அப்படிப்பட்ட அபச்சாரத்தை செய்துவிடக்கூடாது என்பதாலேயே நீ எழுந்து வர வேண்டாம், இருந்த இடத்திலிருந்தே ஒரு வார்த்தை மாசுச்சகா என்று சொன்னால் போதும். ஆய்த்திரவாய் மலர்மார்பா என்றபடிக்கு பிராட்டியானவள் வீற்றிருக்கின்ற திருமார்பு ஆகையாலேயே நல்ல விகாசத்துடன் திகழ்கின்ற நல்ல மலர்ந்திருக்கின்ற திருமார்பை உடையவன் எம்பெருமான். அவனுடைய முகத்திலே எவ்வளவு மலர்த்தி இருக்குமோ அத்தனைக்கு மேலாக அவனுடைய திருமார்பிலே மலர்த்தியானது இருக்கின்றான். மலர்மார்பா வாய்த்திரவாயின் அலர்மேல் மங்கை உரை மார்பனாயிற்று.
அப்படி வாய் திறவாய்ன்னு தெரிவித்தவுடனேயே வாய் திறக்க புகுந்தான் கண்ணபிரான். ஆனால் உடனே நப்பின்னை பிராட்டியோ நம்மவர்களுக்கு, அதாவது இந்த பெண்களுக்கெல்லாம் நாம் தானே தலைவி, ஆகையால் இவன் முற்படக்கூடாது என்று வாய் திறக்காமல் இருக்கும்படி கண்ணனை நோக்கி சைகை குறிப்புணர்த்தினான். ஆகையால் கண்ணனும் அவருடைய குறிப்பை ஏற்றுக்கொண்டு பேசாமல் இருந்தான். எழுப்பையும் கண்ணன் பேசாமல் இருக்கின்றானே என்று மறுபடியும் நப்பின்னை பிராட்டிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ வட்டாய்கான் எத்தனை ஏலம் பிரிவாற்ற இல்லாயால். மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழவட்டாய்கான கருத்த பெரிய கண்களையுடைய நப்பின்னை பிராட்டி. கண்ணன் எவ்வளவு கருப்போ அத்தனை கருப்பையும் தன்னுடைய கண்களிலே மையாக தீட்டிக் கொண்டிருக்கின்ற நப்பின்னை பிராட்டி அப்படிப்பட்ட கண்களை உடையவளே மைத்தடங்கண்ணினாய் எங்களை அவனோடு சேர்க்க வேண்டிய கண்ணழகான பிரிப்பதற்கு பயன்படலாமோ? அவன் நினைவாகவே இருக்கும் நீ உன் நினைவொழிய வேறு அறியாத அவனை ஒரு கண நேரமும் படுக்கையை விட்டு எழ மறுக்கின்றாயே என்று அந்த அகலகில்லே நிறைமென்னு க்ஷணப்பொழுதும் அவனை விட்டு பிரியமாட்டேன் என்ன அவனுடைய திருமார்பிலே நித்தியவாசம் செய்கின்ற பிராட்டியானவள் வாய் வெறுவிக் கொண்டிருக்கின்றாளே. ஆகையால் நீ அவனை கண நேரமும் படுக்கையை விட்டு எழ மறுக்கின்றாய். இதற்கு காரணம் நீ அவனை க்ஷண நேரமும் பிரியமாட்டாதவளாக இருப்பதாலோ. மைத்தடங்கண்ணினாய் நீயுன்மணாளனை எத்தனை போதும் துயிலழவாட்டாய்கான் எத்தனை ஏலம் பிரிவார்த்தகில்லாயால் என்றபடிக்கு அகலகில்லே நிறையுமென்ன இருமென்னு அகலகில்லேன் என்றபடிக்கு வாய் உருவிக்கொண்டு அவனை விட்டு பிரிய முடியாதவளாக இருக்கின்ற பிராட்டி தங்களுக்கு அருள் செய்யாமல் இருக்கின்றாள், எழுந்து வந்து கதவை திறக்காமல் இருக்கின்றாள் என்பதாலே சற்றே நொந்து தத்துவமன்னு தகவு தத்துவமன்னு தகவு அன்னு என்று தெரிவிக்கின்றார்கள் அவளை நோக்கி. இப்படி தத்துவம் அன்னுனா எங்களையும் அவனையும் சேர்க்கின்ற உன்னுடைய புருஷகாரமாகிற தனித்தன்மைக்கு இது பொருந்தாது. அவளுடைய ஸ்வரூபமானது சேதனனை எம்பெருமானோடு சேர்த்து வைத்து செய்ய வேண்டிய உயர்ந்த காரியம். அதனை செய்யாமல் இருப்பதாலே உன்னுடைய ஸ்வரூபத்திற்கு இது பொருந்தாது. புருஷகாரம் செய்யாமல் இருக்கின்றாள், புருஷகார போதையான நீ உன்னுடைய ஸ்வரூபத்தை விட்டு இருக்கின்றாயே என நொந்து தத்துவம் அன்னு என்று தெரிவிக்கின்றார்கள். அடுத்தது தகவும் அன்னு என்னால் அவள் தயையே வடிவெடுத்தவள் என்னோ, அவள் விழி உம்மால் விழிக்க முடியாதுன்னு பராசரபட்டர் வந்து திருவரங்கநாதனிடத்திலே தெரிவித்தாரே. அப்படி பிராட்டி ஸ்ரீரங்கநாச்சியாருடைய கருணையான விழியை உம்மாலே ஏறிட்டு கொள்ளவும் முடியாதுன்னு தெரிவித்தாரே. ஆக தகவும் அன்று என்ன படிக்க அப்படிப்பட்ட தயை.
அப்படிப்பட்ட கருணையே வடிவெடுத்தவளாக இருக்கின்ற உன்னுடைய குணத்திற்கும் இது பொருந்தாது என்று தெரிவிக்கின்றார்கள். பிராட்டியினிடத்திலே தத்துவம் அன்னு தகவும் அன்னு என்று உரைத்து அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட முற்பட்டார்கள். பிராட்டி எழுந்து வந்தாளா என்பதை அடுத்த பாசுரத்திலே நோக்குவோம். அடுத்த பாசுரத்திலும் இருவருக்குமாக திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.